தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும்போது 1000 ரூபா தரேன், 2000 ரூபா தரேன், மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன்னு சொல்கிறத விட இந்த மாதிரி கொடுமைகள் நடக்காதுன்னு ஒரு உறுதி கொடுங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. இப்போ ஒருத்தன் ஒரு வீட்டில் ஒரு தப்பு செய்கிறான், காவல்துறை என்ன பண்ணணும்? அவன் குற்றவாளினா அவனை பிடிச்சி தண்டனை கொடுக்கணும். வீட்டில் உள்ள சமையல் செஞ்சிட்டு இருக்கிற பெண்மணியை கூப்பிட்டு போய் துணிமணியெல்லாம் அவுத்து நிற்க வைக்கிறது, வீட்டில் உள்ள பிள்ளையை கூப்பிட்டு போய் அவமானப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறது, கற்பழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் நடக்காதுன்னு நடக்கக்கூடாது. காவல்துறை வந்து குற்றவாளியை பிடிக்கணுமே தவிர குற்றவாளியில் உள்ள பெண்களையோ குழந்தைகளையோ தொடக்கூடாதுன்னு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானமே கொண்டு வரணும். சிறைச்சாலையில் பார்த்தீங்கன்னா அந்த சிறை தண்டனைக்கு போயிட்டு வெளியில் வர்றவங்க பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு உள்ள பீடி விற்கிறாங்களாம், 3000 ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறாங்களாம், ஓரமாக அசிங்கம்லாம் நடக்குதாம். இதெல்லாம் வந்து வெளியில் வந்து சொல்கிறாங்க. சிறைச்சாலை இன்னும் 40-50 வருஷம் இப்படியே தான் போயிட்டுருக்கு, இனிமேல் இப்படி தான் போயிட்டுருக்குமா? அதெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு அரசியல்வாதிகளுக்கு தெரியக்கூடாதா? அந்த சிந்தனை அவர்களுக்கெல்லாம் வர்றதில்லை. ஒரே விஷயந்தான், நோட்டு ஓட்டு, இந்த ரெண்டை நோக்கி தான் அவங்களுடைய பயணமே இருந்துகிட்ருக்குது. நம்ம போய் ஒரு பேப்பரில் எழுதி இவங்க வாசலில் போய் நின்று ஒரு கோரிக்கையை கொடுத்தோம்னா ஆயிரம் ஆயிரம் பேப்பர் அங்கே இருக்கும், 1001வது தான் இது இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் 7 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. இந்த ஏழைகளுக்கு, இந்த ஏழை பெண்களுக்கு நீங்கள் அந்த 1000 ரூபா கொடுக்குறதெல்லாம் விட்டுருங்க. யாரெல்லாம் இந்த மனநிலையில் இருக்காங்க, என்ன ஒன்றும் வழி இல்லை, குழந்தைய காப்பாற்ற வழி இல்லையா, அதம்மா அங்கே போங்கம்மா, அந்த அரசு இது இருக்குமா, போய் குழந்தைங்கள அங்கே சேர்த்து விட்டு நீங்கள் அங்கே இருந்து தொழிலை பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அரசு ஒரு அமைப்பை உருவாக்கணும். குழந்தைகளை தூக்கி கிணற்றில் போட்டு தானும் குதித்து தற்கொலை செய்யக்கூடிய நிலைமையில் இந்த பெண்கள் இருக்கிற போது நம்ம இந்த 7 லட்சம் கோடியை வேறு வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. முதல்ல இந்த குழந்தைகள், இந்த தாய்மார்களுடைய நீங்கள் வந்து இந்த எல்லாருக்கும் 1000 2000 இது தேவையில்லை. யாருக்கு தேவை? பசி பட்டினியெல்லாம் சரியாயிடுச்சா, அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த திட்டத்துக்கு போங்க. அப்படியே பெரிய பெரிய லட்சம் கோடியில் திட்டம், அது திட்டம், இது திட்டம் இதெல்லாம் பண்ணுங்க. இதை செஞ்சுட்டு அதை செய்யுங்க. இதைத்தான் நம்ம வந்து இதில் கோரிக்கையாக வச்சுருக்கோம். காலை உணவு திட்டம் மிகச் சிறப்பான திட்டம். இப்போ தமிழக முதல்வர் அவர்கள் இப்போ நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி காலையிலையும் சாயந்தரமும், காலைல ஒரு 2 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் பள்ளிக்கூடத்துக்கு வீட்டிலேருந்து குழந்தைகள் கிளம்பும்போது 2 அரசு பேருந்து, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு 2 அரசு பேருந்து. குழந்தைங்கள அங்கேருந்து வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்து பள்ளிக்கூடத்தில் விடணும். அதே மாதிரி சாயந்தரம் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு 2 அரசு பேருந்து பள்ளிக்கூடத்துலேருந்து சாயந்தரம் ஒரு கையில் ஒரு கடலை மிட்டாய் கொடுத்து வீட்டில் போய் இறக்கி விடணும். இது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். பஸ்ஸில் தொங்கிக்கிட்டு போகிற அந்த குழந்தைகளுக்கு என்னைக்கு நீங்கள் மாற்று வழி செய்ய போகிறீங்க? பொதுமக்கள்லாம் இடத்த ஆக்கிரமிச்சிடுறாங்க. பள்ளிக்கூட வாசலில் வந்து குழந்தைங்க நிற்கிது, பையோட சுமந்துக்கிட்டு நிற்கிது. இந்த கூட்டத்தில் அவங்க அந்த குழந்தைங்க எப்படி இதில் ஏறி பயணிக்கும்? நீங்கள் இலவச பஸ் பாஸ் கொடுக்குறீங்க சரிதான், அவங்களுக்குன்னு ஒரு தனியாக 2 பேருந்தை கொடுத்தா எத்தனை கோடி ஆயிர போகுது? தாய்மார்களோட மனநிலையை பாருங்கள். காலையில் வீட்டு வாசலில் பேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு சாயந்தரம் வீட்டில் வந்து கடலை மிட்டாயோட குழந்தைகளை இறக்கி விட்டா அந்த தாய்மார்களோட மனநிலையை பாருங்கள். இதுதான் நாங்கள் வேணும். மாதத்துக்கு 1000 ரூபா கொடுக்குறதுல ஒன்றும் இது கிடையாது.